பாமகவுக்கு எதிரி யாருன்னா தேமுதிக தான். ஏன்? வட மாவட்டங்களில் அதிக செல்வாக்கை வைத்திருக்கிறார் பிரேமலதா விஜயகாந்த். ஏன்? வட மாவட்டத்தினுடைய மண்ணினுடைய அந்த மக்களுடைய தேவை அறிந்து போராடுகிறார். சும்மா வாய் சவுடாரில் ஒரு மேடை கிடைச்சிச்சுன்னு நீர் மேலாண்மை பத்தி பேசுறது, இந்த மக்கள் எதெல்லாம் கஷ்டப்படுறாங்க, எங்க சாதிக்கு ஓட்டடி. இனிமேல் 2026ல மக்கள் சாதியின் இருட்டில் மூழ்க மாட்டார்கள், வெளிச்சத்துக்கு வருவார்கள். அப்படி வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த இடஒதுக்கீடு நீங்க சொன்னீங்கல்ல பிரேமலதா விஜயகாந்துக்கு எதிராக இருக்காங்கன்னு, அவர்கள் சொன்னதை மறுபடியும் சொல்லுகிறேன். 10.5% இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு மட்டும் கொடுக்காமல் நான் வன்னியர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீடு செய்தால் மட்டும்தான் இது செல்லுபடியாகும். இது ஒரு ஏமாற்று வேலை என்று சொன்னார். இன்னைக்கு ஜெயிச்சிட்டீங்களா? 10.5% வன்னியர்களுக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சிச்சா? ஏமாத்துறாங்க வன்னியர்களை, இதுதான் உண்மை.